அப்பதான் வந்து அந்த நம்ம கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது பந்து, நெருப்பு பந்து அப்படின்னு நினைச்சு அதை போய் சாப்பிடு, அது ஒரு பழம். அவர் ரொம்ப பசியோட இருப்பாரு. இவருக்கு என்ன கொடுத்தாலும் அந்த பசி அடங்கவே அடங்காது. கடைசியா யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, நீ அங்க அங்க இருக்கிற அந்த பழத்தை சாப்பிடு அப்படின்னு சொன்னது அவர் போவாரு. அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும், சூரிய பகவானே அவர் எப்படி சாப்பிட போனாரு அப்படின்னு. இதெல்லாம் யார நார்மலா இருக்க ஒரு மனுஷனால முடியுமா இது? கண்டிப்பா முடியாது. இதுலயே தெரியுது ஹனுமானுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. இதெல்லாம் இவங்க விவரிக்கும் பொழுதே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு நம்மளுடைய வலிமை இதுதான் அப்படின்றது. அதுக்கப்புறம் அவங்க என்ன கேக்குறாங்க, உலகம் தெரிந்தவனே உன்னை தெரிந்து கொள்ள பிறர் புகழ்மொழி வேண்டுமோ, உந்தன் சுந்தர காண்டம் தெரிந்தவர் மேன்மையை புகழவும் வேண்டுமோ அப்படின்னு சொல்றாங்க. கம்பர் அவ்வளவு அழகா சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு பாருங்களேன். ஓங்கி வளருகின்றான் மாருதி லங்கை காணுகின்றான், அழுத்தி வானில் தாவி நீந்துகின்றான், வேலை ஆழி கிழித்து நாகலோகம் தெரிய கண்டான், கருணை ராமநாமம் சொல்லி கடலை தாவுகின்றான் ஹனுமான். எவ்வளவு அழகான வரிகள். என்னென்ன பண்ணியிருக்காரு அவர். அதுக்கப்புறம் ஓங்கி வளர்ந்தார் அவரே, அவருடைய உருவத்தை பெருசாக்கிட்டாரு. அவருடைய வாள் ரொம்ப நாள் யூஸே ஆகாம இருந்த வாளை தட்டி எழுப்புறாரு. அவருடைய மார்பெல்லாம் விரிச்சு நல்லா எந்திரிச்சு நின்று அவ்வளவு பெரிய உருவமானதும் என்ன வந்து நிக்குதாங்க அவர் முன்னாடி. அவ்வளவு அழகா பறந்து போயிட்டு இருக்காரு அவரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடைஞ்சலா வந்துட்டு வர ஆரம்பிக்குது இப்பதான். ஏன்னா அவர் பெருசா உருவம் எடுத்துட்டாரு. இப்போ நல்ல செயல்களை நாம் செய்ய தொடங்கும் பொழுது நமக்கு பல அப்ப போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க ஒரு சிந்தூர் வச்சிருக்காங்க. இது எதுக்குமா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து என்னோட கணவனான ராமபிரானுக்கு பிரியமான ஒண்ணு, இதை நான் வைக்கும் பொழுதெல்லாம் அவருடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும், அவர் ரொம்ப நல்லா இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இவர் என்ன பண்றாருன்னா உடனே அவருடைய ரூமுக்கு போயிட்டு அந்த சிந்தூர் எடுத்து அவர் உடம்பு ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு வந்துடுறாரு. என்னன்னு கேட்டா எல்லாரும் சிரிக்கிறாங்க பார்த்துட்டு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்டதும், இல்ல இது இங்க தானே நெத்தியில தானே வைக்கணும், நீ எதுக்கு உடம்பு ஃபுல்லா பூசிட்டு வந்திருக்க? இல்ல இல்ல இப்பதான் சொன்னாங்க, இதை வந்து நெத்தியில வச்சாலே வந்து என் ராமருக்கு அதிகமான இது வருமா, ஆயுள் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. நான் இப்ப உடம்பு ஃபுல்லா பூசிட்டு இருக்கனால என்ன ஆக போகுது, என் ராமர் இன்னும் ரொம்ப நாள் நல்லா இருப்பாருல்ல. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, அவருடைய அந்த ராம பக்தி அப்படின்ற ஒரு விஷயம் தெரியுது. எவ்வளவு பெரிய பலா பராக்கிரமசாலியா இருந்தாலும் தன்னடக்கமா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்ம ராமர் கிட்ட இருந்து, ஆஞ்சநேயர் கிட்ட இருந்து நல்லாவே அதை கத்துக்கலாம். நீங்க நிறைய சிலை பார்த்திருப்பீங்க. ஆஞ்சநேயருடைய சிலை வந்து நாலு விதமா வடிக்கிறதா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய ரெண்டு கரங்களையும் கூப்பி தலைக்கு மேல வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கு பேர் வந்து பக்த ஹனுமான் அப்படின்னு சொல்றாங்க.
அதே ரெண்டு கையை வந்து மார்புக்கு நேரா வச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து அபயஹஸ்த அனுமான் அப்படின்னு சொல்றாங்க. அதே கையில வந்து ஒரு கையில சிரஞ்சீவி மலையும் இன்னொரு கையில வந்து கதையும் வச்சிருக்கிற அனுமானை வந்து வீர அனுமான் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவதா இருக்கிற சிலை வந்து ராமரை தன் தோள் மேல வச்சுக்கிட்டு அஞ்சு முகங்களோட காட்சியளிக்கிற அனுமான், அவர் வந்து பஞ்சமுக அனுமான் அப்படின்னு சொல்றாங்க. சோ இவ்வளோ பலம் பொருந்தி ஆஞ்சநேயரை நம்ம வழிபடுறதால நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் அகன்று எல்லா தடைகளும் அகன்று நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம எல்லாருமே வாழ்வோம் அப்படின்ற ஒரு இதை சொல்லி நம்ம எல்லாரும் ஆஞ்சநேயர் நல்லபடியா வழிபடணும். நீங்க ராமா ராமா பிரானுடைய நாமத்தை சொல்லும் பொழுதே அங்க ஆஞ்சநேயர் வந்துருவாரு. ஆஞ்சநேயர் வர ஆரம்பிக்கும் போது எல்லா கடவுளையுமே நான் அந்த இடத்துல பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் நம்ம முருகான்னு சொல்றோம். அந்த முருகான்ற வார்த்தைக்கே வந்து மூணு கடவுள் அதுல அடங்கி இருக்கிறதா சொல்றாங்க. மூ அப்படின்றது வந்து முகுந்தன், ரு அப்படின்றது ருத்ரன் சிவன், கான்றது காக்கும் கடவுளானிய நம்மளுடைய பிரம்மர். சோ இந்த மூணு கலந்ததுதான் வந்து முருகா அப்படின்ற ஒரு வார்த்தையாம். அந்த ஒரு வார்த்தையை நம்ம சொன்னாலே எல்லா கடவுளையும் நம்ம கூப்பிட்டதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்ப ராமர் இருக்காருனாலே ஆஞ்சநேயர் வந்துருவாரு, சீதா பிராட்டி வந்துருவாங்க, லக்ஷ்மணன் வந்துருவாரு, அந்த படையே அங்க வந்துரும். அதே மாதிரி நம்ம விஷ்ணுவை கூப்பிடும் பொழுது அங்க மகாலட்சுமி வந்துருவாங்க, நமக்கு செல்வ செழிப்போடு நம்ம எல்லாருமே இருப்போம். பிரம்மரை கூப்பிடும் போது சரஸ்வதி வந்துருவாங்க, நம்மளுடைய படிப்பு குழந்தைங்களுக்கான அந்த படிப்பு இல்லையா அதுவும் வந்துரும் நம்மளுக்கு. சோ அந்த ஒரு வார்த்தை முருகா அப்படின்றது. அதே மாதிரிதான் இந்த ராமா அப்படின்ற வார்த்தையும். ராமா நம்ம சொல்ல சொல்ல ஆஞ்சநேயர் நம்ம கூடவே இருப்பாரு. அந்த ஒரு தைரியம் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கும். அதனால நம்ம எல்லாரும் ராமரை வழிபட்டு அதோட சேர்த்து ஆஞ்சநேயரையும் நம்ம கூப்பிட்டு நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராமலட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராமலட்சுமி சீதாதேவிக்கு, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஜெய ஜெய ராமா,
ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ராம
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம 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 ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஜெய் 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 ஸ்ரீராம்.
ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ராம லட்சுமணனுக்கு, ராம லட்சுமி சீதா தேவி, ஸ்ரீ ஹனுமானுக்கு. இன்னைக்கு இருபத்தி மூணு வேழ நாலு வேழ இருபத்தி மூணு, இன்னைக்கு இருபத்தி மூணு.
ஹலோ
ஆள் இருந்தா அஞ்சு பேர் அவங்க தான் பண்றாங்க, நீ பண்ணு.
போங்க போங்க, நீ போங்கம்மா, அஞ்சு பேர் போங்க, நீங்க போங்க, அஞ்சு பேர் போங்க. சாமியே சரணம் ஐயப்பா. இன்றைய இருபத்தி மூணாவது
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம
இருபத்தி இருபத்தி மூணாவது சொற்பொழிவு நடத்திய ஜிஆர்டி பள்ளி பணிபுரியும் ஹேமமாலினி டீச்சர் அவர்களுக்கு அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஐந்தாவது வாரம் நமக்கு வந்து திருவிளக்கு பூஜை நடத்த வைக்கிறோம். அனைத்து பெண்களும் கொஞ்சம் கலந்து கொண்டு பக்கம் பக்கம் சொல்லி ஒரு நூற்றி எட்டாவது வரணும்னு எதிர்பார்க்கிறோம். கொஞ்சம் அதை நீங்கள் ஒத்துழைச்சு ஒத்துழைப்பு பண்ணீங்கன்னா நூற்றி எட்டுக்கு மேலேயே கொண்டு வரலாம். அது நீங்கள் பக்கத்தில் சொல்லி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி மகளிர் நினைச்சது நடக்காத எதுவுமே கிடையாது. முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையும். இந்த டூ செவன்டி பிளாக்ல பண்ணாலே நூற்றி எட்டுக்கு மேலேயே பண்ணலாம். வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தாலே நூற்றி எட்டுக்கு மேலே பண்ணலாம். அடுத்தபடியாக பதினாறு எட்டு பட்டா பட்டாபிஷேகம் சனிக்கிழமை.